கல்லிலே கலைவண்ணம் ராசிபுரம் பொன் வரதராஜ பெருமாள் கோவில் சிற்பங்களின் அதிசயம். தமிழகத்தின் வரலாற்றுச் சிறப்புமிக்க ஆன்மீகத் தலங்களில் ஒன்றாகத் திகழ்கிறது நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பொன் வரதராஜ பெருமாள் திருக்கோவில். இக்கோவில் வெறும் வழிபாட்டுத் தலமாக மட்டுமன்றி தமிழர்களின் உன்னதமான கருங்கல் சிற்பக் கலைக்கு ஒரு வாழும் சாட்சியாகவும் விளங்கி வருகிறது. முழுவதும் கருங்கல்லாலான கலைக்கூடம். இக்கோவிலின் ஆகச் சிறந்த சிறப்பம்சமே இதன் பெரும்பகுதி கட்டுமானங்கள் முழுவதும் உயர்தரக் கருங்கற்களால் செதுக்கப்பட்டிருப்பதே ஆகும். கருவறை முதல் கோபுரம் வரை சிற்பிகளின் உளிப்பட்ட இடமெல்லாம் உயிரோவியங்களாகக் காட்சி தருகின்றன. குறிப்பாக இங்குள்ள தூண்கள் ஒவ்வொன்றும் தனித்தனி வரலாற்றுச் சிறப்புகளை சுமந்து நிற்கின்றன. தூண்களும் நுணுக்கமான வேலைப்பாடுகளும் கோவிலின் மகா மண்டபத்தில் உள்ள தூண்களில் செதுக்கப்பட்டுள்ள யாழிகள், சிம்மங்கள் மற்றும் தசாவதார காட்சிகள் காண்போரை மெய்சிலிர்க்க வைக்கின்றன. ஒரு சிறு கல் துண்டில் கூட மிக நுணுக்கமான ஆபரண வேலைப்பாடுகளையும் முக பாவனைகளையும் செதுக்கியிருப்பது அன்றைய சிற்பிகளின் திறமைக்குச் சான்றாகும். இக்கோவிலில் அமைந்துள்ள கல் மண்டபங்கள் கட்டிடக்கலையின் உச்சமாகும். மகா மண்டபம் பக்தர்கள் அமர்ந்து தியானிக்கவும் இறைவனை தரிசிக்கவும் ஏதுவாக விசாலமான தூண்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது. திருவிழாக் காலங்களில் உற்சவர் எழுந்தருளும் இந்த மண்டபம் கலைநயம் மிக்க வளைவுகளுடனும் மேற்கூரைச் சிற்பங்களுடனும் மிளிர்கிறது. இந்த மண்டபங்களின் மேற்கூரையில் கூட கல் தாமரைகளும் கொடி வேலைப்பாடுகளும் செதுக்கப்பட்டு பார்ப்பதற்கு ஒரு கல் காவியம் போலவே காட்சியளிக்கின்றன. ஓர் ஆன்மீகத் தொடர்பு. ஆன்மீக ரீதியாக கருங்கற்களுக்கு பிரபஞ்ச ஆற்றலை உள்வாங்கி வெளிப்படுத்தும் தன்மை உண்டு என்பது ஐதீகம். அதனாலேயே சிலா ரூபம் எனப்படும் கல் திருமேனிகள் வழிபாட்டில் முக்கியத்துவம் பெறுகின்றன. ராசிபுரம் பொன் வரதராஜ பெருமாள் கோவிலில் கல்லுக்கும் தெய்வத்துக்கும் உள்ள இந்த ஆழமான தொடர்பு பக்தர்களுக்கு ஒருவித அமைதியையும் நேர்மறை ஆற்றலையும் வழங்குகிறது. நவீன கட்டிடக்கலைகளுக்கு மத்தியில் பல நூற்றாண்டுகள் கடந்தும் கம்பீரமாக தலைநிமிர்ந்து நிற்கும் இக்கோவில் நமது பாரம்பரியத்தின் அடையாளம். ராசிபுரம் பகுதிக்கு வரும் சுற்றுலாப் பயணிகளும் ஆன்மீக அன்பர்களும் இக்கோவிலின் சிற்பக் கலையைக் கண்டு வியக்காமல் செல்வதில்லை.
ராசிபுரம் மண்ணிலே ரஞ்சித்த கலை கூட ராசாதிராசன் பொன் வரதராஜன் திருக்கோவில். கருங்கல் சிலையெல்லாம் கவி பாடும் எழில்கோலம் கண்கொள்ளா காட்சி இது கலைமகளின் பொற்காலம்.
ராசிபுரம் மண்ணிலே ரஞ்சித்த கலை கூற ராசாதிராசன் பொன் வரதராஜன் திருக்கோவில். கருங்கல் சிலையெல்லாம் கவி பாடும் எழில்கோலம் கண்கொள்ளா காட்சியில் கலை கலையின் பொற்காலம்.
புலி தொட்ட இடமெல்லாம் உயிர் பெற்ற தெய்வங்கள், உள்ளத்தை உருக்கிடும் மன்னக சிற்பங்கள். வன்வரதை சுற்றும் மகாவிஷ்ணுவின் பேரருள், கல் மண்டப தூண்களில் கனிந்திருக்கும் சீரருள். ராசிபுரம் மண்ணிலே ரஞ்சித்த கலை கூட ராசாதிராசன் பொன் வரதராஜன் திருக்கோவில். கருங்கல் சிலையெல்லாம் கவி பாடும் எழில்கோலம், கண்கொள்ள காட்சி இது கலைமகளின் பொற்காலம். முழுவதும் கருங்கல்லால் செதுக்கிய அற்புதங்கள், மூச்சடக்கி பார்த்திட வைக்கும் இன்பங்கள். யாழியும் சிம்மமும் யாழ் மீட்டும் அழகும்,
துர்ந்துதொரு விந்தும் தந்தையொரு புலிவும்.
ஆயிரம் ஆண்டு நின்றாலும் அழியாத கலைவண்ணம். ஆதிநாராயணனின் அருளாட்சி இது வண்ணம்.
ராசிபுரம் மண்ணிலே ரஞ்சித்த கலை கூட ராசரதிராசன் பொன் வரதராஜன் திருக்கோவில். கருங்கல் சிலையெல்லாம் கவி பாடும் எழிலோரும் கண் கொளுர காட்சி இது கலைமகளின் பொற்காலம்.
சாதாரண கல்லு சாமரம் வீசும் தெய்வ நிலை, சிற்பியின் கைவண்ணம் சேர்த்திட்ட வைபவம். கல்லுக்குழீசன் உறையும் மர்மம் போலவே கருங்கல்லில் குடியிருந்து காக்கிறான் மாலவன். திடமான கல்லினிலே திவ்யமான ஜீவிகம், தரிசனம் செய்தாலே விலகிடும் கர்மபந்தம். ராசிபுரம் மண்ணிலே ரஞ்சித்த கலைக்கூடம் ராசாதிராசன் பொன்வரதராஜன் திருக்கோவில். கருங்கல் சிலையெல்லாம் கவி பாடும் எழில்கோலம், கண்கொள்ளா காட்சி இது கலைமகளின் பொற்காலம்.
பொற்பிக்கு கூத்தழும் ஓராயிரம் கடிகவும் உயர்ந்து நிற்கும் மண்டபத்தின் முந்தல் அமைப்புவும்.
அமைதி தந்து அருளும் அடியவர் புகலிவும் பொருட்டிடன் வளர்த்திடும் அழகிய பொன்னீகன். ராசிபுரம் பெருமை சொல்லும் வரதராஜன் கோவில் வாழும் வரை வழிபடத் தரும் வைகுண்ட வாசல். ராசிபுரம் மண்ணிலே ரஞ்சித்த கலை கூட ராசாதிராசன் பொன்வரதராஜன் திருக்கோவில். கருங்கல் சிலை எல்லாம் கவிபாடும் எழில்கோலம் கண் கொள்ளா காட்சி இது கலைமகளின் பொற்காலம்.